திருவாசகம் திருச்சதகம் கைமாறு கொடுத்தல். காணலாம் பரமேகட்கிறந்ததோர் வாழ்நிலா பொருளே இங்கோர் பார்ப்பன பாணனேன் பாடிற்றாக்கையை விட்டுணை பூணும் ஆறறியேன் புலன் போற்றியே. இறைவா, ஊனக்கண்ணால் அல்ல ஞானக் கண்ணாலேயே உன்னை காண முடியும். பரஞ்சோதியாக விளங்குபவர் நீ. பறவையானது பறவை குஞ்சு கூட்டை விட்டு பறக்க முடியாது இருப்பது போன்று பாழாய்ப் போன நான் பொய்யுடலை விட்டு பிரிந்து உன்னோடு பொருந்தியிருக்கும் நெறியை அறியாதிருக்கிறேன். ஐம்புலன்களில் வைத்துள்ள பற்றுதலே அதற்கு காரணம். பொறிவாயில் ஐந்தையும் எரிந்து போனவைகளாக ஒதுக்கி வைக்கும் பழக எனக்கு ஆற்றலை அருள்வீராக இறைவா என்று இறைவனிடம் மாணிக்க வாசகர் வேண்டுகின்றார். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் கைமாறு கொடுத்தல். கொல்லும் கில் எனை அன்பரில் கொய்பணி கல்லும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நல்லும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எல்லும் என்னையும் போல் நின்ற எந்தையே. எள்ளில் எண்ணெயைப் போல் என் தந்தையாகிய இறைவன் எல்லா பொருள்களின் நடுவிலும் கீழும் மேலும் எங்கும் நிறைந்திருக்கின்றார். தேனும் அதை நுகரும் வண்டும் நீங்காத கொன்றை மலர் மாலையை அவர் அணி அணிந்திருக்கின்றார். மெய்யன்பரை கூவி அழைத்து ஆட்கொள்வது போன்று ஆற்றல் இல்லாத என்னையும் அவர் அழைத்து கொள்வார் என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் கைமாறு கொடுத்தல். எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அஃதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவு அரும் செல்வனே. ஈசன் எனக்கு தந்தையாகவும் தாயாகவும் தலைவனாகவும் விளங்குகின்றார். அவர் அனைத்து உயிர்களுக்கும் தந்தையாகவும் தாயாகவும் தலைவனாகவும் இருக்கின்றார். மற்றும் தனக்கு அம்முறை உரிமை ஒன்றுமில்லாதவனாக விளங்குகின்றார். வாக்கால் மட்டுமல்ல மனத்தாலும் யாராலும் அறிய முடியாத ஞான ஐஸ்வர்யத்தை உடையவர் எம்பிரான் என்று மாணிக்க வாசகர் இறைவனை போற்றுகின்றார். ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
திருவாசகம் திருச்சதகம் கைமாறு கொடுத்தல். செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழு புல் வரம்பின்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. செல்வர்களுக்கிடையேயும் வறியவர்களுக்கிடையேயும் தேவர்களுக்கிடையேயும் புழு போன்ற அற்ப உயிர்களுக்கிடையேயும் புல் போன்ற தாவரங்களுக்கிடையேயும் சிவரூபம் பாகுபாடின்றி நிறைந்திருக்கிறது. அந்த அகண்ட சொரூபத்தை காணப்பெற்ற பின்பும் அப்பெருநிலையிலிருந்து தவறியவனாக இருக்கின்றேன். முற்றிலும் மனப்பரிபாகம் அடையாததே இந்த துன்பத்திற்கு காரணம் என்று மாணிக்க வாசக சுவாமிகள் அவர்கள் இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் கைமாறு கொடுத்தல். கட்டறுத்து எனை ஆண்டு கண்ணார நீறு இட்ட அன்பரொடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை ஏற்றினோடு இரண்டும் அறியேனையே. அஷ்டமூர்த்தி தத்துவத்தையும் அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தையும் அறிந்து கொள்ளாத எனது பாசத்தளையை களைந்து என்னை ஆட்கொண்டாய் இறைவா. அது மட்டுமின்றி திருநீறு பூசிய உன் மெய்யன்பர்கள் கூட்டத்தில் இருக்க நான் தகுந்தவன் என்று உலகம் அறியும்படி என்னை அவர்களது சபையிலே சேர்த்து வைத்தாய் இறைவா, என்னே உன் கருணை என்று மாணிக்க வாசகர் இறைவனை போற்றுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் கைமாறு கொடுத்தல். அறிவனே அமுதே அடி நாயினேன் அறிவனாகக் கொண்டோ எனை ஆண்டது அறிவு இலாமை அன்றே கண்டது ஆண்டனால் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. பேரறிவு சொரூபமாகவும் அமிர்த சொரூபமாகவும் விளங்கக்கூடிய இறைவனே, அற்பனாகிய என்னை நீங்கள் ஒரு ஞானியாக்கும் பொருட்டு என்னை ஆட்கொண்டு அருளினார்கள். நீங்கள் ஆட்கொண்டதற்கு முன் நான் அறிவிலியாயிருந்தேன். இன்று நான் ஞானியாக ஆனேனோ இல்லையோ என்று எனக்கு விளங்கவில்லை. இறைவா, தயை கூர்ந்து தெளிவுபடுத்துங்கள் என்று மாணிக்கவாசகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் அனுபோக சுத்தி. ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதும் ஒன்றல்லா பொல்லா நாயான நீசனே என்னை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே தேசனே அம்பலவனே செய்வதொன்றும் அறியேனே.
ஈசனே, என் தலைவனே, பெருமை வாய்ந்த என் தந்தையே, நீ என் பிறவி நோயை போக்கியுள்ளாய். சிற்றம்பலச் செழுஞ்சுடரே, உடல் உணர்ச்சியில் உழன்று கிடந்த என்னை நீ பரபோதம் அடையப் பெற்றிருக்கின்றாய். உன்னை விட்டு பிசகுகின்ற மனதை உடைய எனக்கு இனி என்ன செய்வதென்றே விளங்கவில்லை என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் முறையிடுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.